அன்பு நண்பர்களுக்கு ஆன்ம வணக்கங்கள். இன்றைய நிலையில் காணப்படும் காற்று மாசு மாசு பற்றி பேச விளைகிறேன். நம்மளுடைய தமிழ்நாடு ஒரு பசுமையான மாநிலம்தான். ஆனா இன்று இன்றைய காலத்துல அது கொஞ்சம் மாசுபட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. சாதாரணமா இருக்கின்ற மற்ற வெளி நகரங்கள்லாம் வந்துட்டு மிதமான நிலையிலையும், சென்னை மாதிரி பெரிய நகரங்கள் வந்து ஒரு சற்று கூடுதலா மாசுபட்டு இருக்கிற மாதிரியும் சூழ்நிலை நிலவுது. இது சம்பந்தமா இப்ப நம்ம யாரையும் குறை சொல்றதுக்கோ இல்ல இப்படி காத்து மாசுபட்டு போச்சு அதுக்கு அவங்க தான் காரணம் இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்றதுக்கோ நான் வரலீங்க. என்னுடைய நோக்கம், எல்லாருமே வந்துட்டு இப்போ நம்ம கொரோனா காலத்துல கொரோனா வந்துருச்சு, அதை தடுக்கணுங்கிறதுக்காக உடனே ஆளுக்கு ஒரு மாஸ்க் வாங்கி போட்டுட்டு கட்டுப்பாடா இருந்து அது பரவாம தடுத்து நிறுத்தி ஒரு மாபெரும் வெற்றியை சாதித்த மக்கள் நம்ம. இதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, எப்ப காத்து மாசடைகிறதுக்கும் கொரோனா மாஸ்க் போட்டுக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது எப்படின்னா, ஒரு ஒருமித்த கூட்டு முயற்சி. அந்த கூட்டு முயற்சி காரணமா தான் நம்ம வந்துட்டு தொடர்ந்து அவை பரவாமையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு ஒரு தொடர்பின்மையை குறைச்சிக்கிட்டும் நல்ல ஒரு திட்டமிட்ட செயலாற்றினோம். அதே மாதிரி இந்த காற்று மாசுபடுறதையும் வந்துட்டு நம்ம கண்டிப்பா தடுக்கலாம். எப்படின்னா, இப்ப மரங்களினுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சுங்க. இந்த மாதிரி மரம் குறைஞ்சு போனா அதுக்கும் காத்து மாசுபடுறதுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா மரங்கள் வந்து பகல் நேரத்துல கார்பன் டை ஆக்சைடை எல்லாம் எடுத்துட்டு ஆக்சிஜனை வெளிவிடுதுங்க. இது மரங்கள் வந்துட்டு நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய அரும் பணியை எந்த விதமான நோக்கமும் எதிர்பார்ப்புமின்றி செய்து கொண்டிருக்குதுங்க. அந்த சூழ்நிலையில நம்ம வந்துட்டு அங்கங்க நம்மளுக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுங்களோ அங்க எல்லாமே வந்துட்டு மரங்கள் நடலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆசைங்க. நான் பணியிலிருந்து ஓய்வடைஞ்சு அடையிற தேதியில நான் ஒரு முடிவு எடுத்துக்கிட்டேனுங்க. இந்த மாதிரி நானும் சற்றேறக்குறைய ஒரு மூவாயிரம் மரங்களை என் வீட்டை சுத்தியும் நட்டு ஒரு இயற்கையான சூழலை ஏற்படுத்தி உண்மையிலேயே வந்துட்டு இது ஒரு நல்ல இயற்கை சூழலா இருக்கு. வெப்பம் குறைவாகவும் காற்று மாசுபாடு ரொம்ப குறைவாகவும் இருக்குதுங்க. இந்த சூழ்நிலையில இத எல்லாருமே அங்கங்க பெரிதா இருக்கிற இடங்களை பூரா மரமே வச்சிடணும்னு நான் சொல்லுவீங்க. மரங்கள் வந்துங்க எங்கேயாவது பயன்படாம இருக்கிற காட்டு பகுதி இல்ல சாலையோரம் ரெண்டு பக்கமுமே வந்து நடலாங்க. அரசாங்கம் விடாம முயற்சி பண்ணி மரங்களை நட்டுக்கிட்டே இருக்காங்க. அது வந்து ஒரு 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 செவ்வனே செய்யப்பட்ட ஒரு பணி. ஆனாலும் ஒரு பொதுமக்கள் ஒத்துழைப்பு இல்லாம கொஞ்சம் சிறு சிறு நம்ம வீட்டு வீட்டுல வளர்க்குற நம்ம பசுமாடு, ஆட்டுக்குட்டிகள் இவையெல்லாம் வந்துட்டு அதை பாதிச்சிருதுங்க. சாலை ஓரத்துல எந்நேரமும் வந்து ஒரு அரசாங்கம் காவல் காக்க முடியாதுங்க. ஆனா நாம எல்லாருமே ஒற்றுமையா இருந்தா நம்ம நம்ம வீட்டுக்கு முன்னாடி மட்டும் நம்ம பாதுகாத்தோம்னா அது ஒரு மிகப்பெரிய சீரிய பணியா மாறுங்க. அதுக்கப்புறம் அந்த நண்பர்கள் பைக்ல போறவங்க வரவங்க இவங்க எல்லாமே வந்துட்டு விதைகளை வந்து பக்குவப்படுத்தியே விற்கிறாங்கங்க. இப்ப கொஞ்சம் நிறைய இடங்கள் எல்லாம் நான் வந்துட்டு அதை பார்த்துருக்கேங்க. அது சின்ன சின்ன உருண்டைகளா விற்பாங்கங்க. அதை வந்து கடையில கிடைக்குது. நீங்க வாங்கி உங்க பேக்ல வச்சுட்டா நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அங்க சும்மா விசிறி விட்டுட்டு வந்தா போதுங்க. அது மழை பெய்யும் பொழுது தானா அந்த சூழ்நிலை அமையும் போது அந்த விதைகள் ஆட்டோமேட்டிக்கா முளைச்சு வந்துருங்க. இது பண்ணுனாவே ஒரு மிகப்பெரிய சீரிய பணிகள். அதாவது காலியா கிடக்கிற இடம், நீங்க வண்டியில போவீங்க, நிறைய உங்களுடைய பணிகள் நிமித்தமா பல்வேறு இடங்களுக்கு போவீங்க. அங்க வந்துட்டு போற வழியில இந்த மாதிரி இந்த விதைகளை அப்படி போட்டுட்டு வந்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க ஒரு பெரிய புண்ணியம் பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். வருங்காலத்துல காற்று சுவாசிக்க நமக்கு இல்லாம போயிருமோங்கிற நிலைமை கூட வந்துருங்க. இப்படி இருக்கிற மரங்களை எல்லாம் வெட்டிட்டு வந்து வேறு மாற்று மரங்கள் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா வெப்பம் அதிகரிச்சுக்கிட்டே போகுதுங்க.
ஒரு காலத்துல வந்துட்டுங்க நம்ம வீட்டுல ஒரு குளிர்சாதன பெட்டிகளோ எதுவுமே தேவைப்படாத ஒரு நிலைங்க. ஆனா அந்த நிலையில கூட இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலைங்க. டெம்பரேச்சர் வந்து நம்ம ஒரு குளிர்சாதன பெட்டி இல்லாம வாழ முடியாதுங்கிற நிலைக்கு தள்ளிட்டு போகுது. அந்த சூழலுக்கு தான் நான் பயந்துட்டு இப்ப இது எல்லாருமே சேர்ந்து முயற்சி பண்ணுனா முடியுங்க. தனி ஒரு மனிதனால எதுவும் செஞ்சிட முடியாதுங்க. இது வந்துட்டு ஒரு சகோதரனுக்கு ரீச் ஆகி கூட அவங்க வந்துட்டு இந்த மரம் நடலாம் அப்படின்னு நினைச்சா எங்கேயோ ஒரு இடத்துல நடுங்க. உங்க வீட்டு கொல்லைப்புறத்திலோ இல்லை உங்க வீட்டுக்கு எதிரில் இருக்கிற சாலை ஓரங்கள்லயோ நடுங்க. அதை ஒரு குறிப்பிட்ட இது வரைக்கும் நீங்க பாதுகாத்து அதை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்ற வரைக்கும் பண்ணினீங்கன்னா அதுக்கப்புறம் அது தன்னைத்தானே காப்பாத்திக்குங்க. இது மிகப்பெரிய சீரிய தொண்டுங்க. நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம முன்னோர்கள் எவ்வளவோ போராட்டங்களை நடத்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க, எவ்வளவோ காரியங்கள் பண்ணியிருக்காங்க. நமது இராணுவ வீரர்கள்லாம் நம்மளை காப்பாத்துறதுக்கு தேச எல்லையில உயிர்களை கூட தியாகம் பண்ணி அவங்க சிறப்பா செயல் புரிஞ்சு நம்மளை காப்பாத்துறாங்க. நாம நம்மளுக்குள்ளேயே இந்த பாதுகாப்பு இதை செஞ்சுக்கிறது மிக நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேங்க. இந்த சூழல்ல வந்துட்டு நீங்க எல்லோரும் சேர்ந்து யோசிங்க. ஏதாவது தவறா இருந்தா கூட நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க சார், நம்ம வந்துட்டு அதை நான் ஏத்துக்கிறேனுங்க. அதுக்கு என்ன மாற்று வழிங்கிறத கண்டுபிடிக்கலாங்க. மிக்க நன்றிங்க. இது உங்களோட தொடர்ந்து இந்த மாதிரி எனக்கு தோன்றுகிற விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு முயற்சி செய்யறேங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே அந்த பெல் பட்டனையும் போடுங்க. அன்றாடம் ஒரு விஷயத்த இல்லைன்னா வாரத்துல ஒரு ரெண்டு விஷயமாவது உங்க கூட கலந்து பேசுறதுக்கு ஒரு எண்ணத்துல இருக்கேனுங்க. இந்த எல்லாம் வல்ல இறையாற்றலினுடைய அருள்னால இது தொடர்ந்து வெற்றியா நடைபெறணும்னு வேண்டிக்கிட்டு, இது வரைக்கும் நீங்க இந்த வீடியோவை முழுமையா பார்த்து இதுல இருக்கிற விஷயங்களை எடுத்துக்கிட்டு எனக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லது பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.